தங்கப்பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவரின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். எதற்காக? அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. கருப்பன் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று இப்போது முயற்சி செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் தங்கமே, அவர்களுக்கான வாய்ப்புகளை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். பேசுகின்ற கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவர்கள் திரிந்து விட்டார்கள் என்றால் இனிமேல் அவர்கள் நல்லபடியாக மாறிவிடுவார்கள். இல்லை, இந்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அடுத்தது இந்த கருப்பனிடத்திலிருந்து அவர்கள் தண்டனையை பெறுவார்கள். இதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் அவர்கள் இல்லத்திற்கு சென்றிருக்கின்ற போது அவர்கள் உனக்கு இதை செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். எதை செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் இனி உனக்கு என்ன செய்தால் உன்னை நீ எப்படி காப்பாற்றிக் கொள்வாய் என்பதையும் உனக்கு தெரிவிக்க உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் எல்லாம் வராமல் இந்த கருப்பன் தடுத்து நிறுத்தி உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ உனக்கான நன்மைகளை பெறாமல் சென்று விடக்கூடாதல்லவா? உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் சென்று விடக்கூடாதல்லவா? என் பிள்ளையே, நல்ல விஷயம் உனக்கு நல்ல விஷயமாக என்று உன் அப்பனுக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதையுமே என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளாமல் இருப்பதினால் நான் உன்னை எளிதாக இவர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். உனக்கு எளிதாக இவர்கள் கஷ்டங்களை கொடுத்து விடுகிறார்கள். வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக்க நிறுத்த வைத்திருக்கிறார்கள். இனிமேலும் இது தொடராமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றுமே உனக்கு துன்பங்களை மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கும். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். இது நடக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் உனக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த கருப்பன் இன்றே உனக்கு இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக கேட்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் என் பிள்ளையே, உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. எப்போதுமே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை ஏதாவது ஒரு வகையில் வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பன் தருகின்ற ஆசீர்வாதங்களினால் நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். துரோகங்களை நாம் விட்டு வைக்க கூடாது, அதை அப்படியே முடித்துவிட வேண்டும் என்று வாய்ப்பு கொடுக்கப்படும். இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்படும், மூன்றாவது வாய்ப்பும் கொடுக்கப்படும். இந்த கருப்பனிடத்திலிருந்து தண்டனையும் கொடுக்கப்படும். நான் சென்ற வாய்ப்பு அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருப்பன் நான் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் செய்த செயல்கள், அவர்கள் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த விஷயங்கள், உனக்கு அவர்கள் எதை நடத்த வேண்டும் என்று சொன்ன விஷயங்கள் என்று இதையெல்லாமே இந்த கருப்பன் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து விட்டது. சற்றென்று இந்த கருப்பன் உடனடியாக இதனை உன்னிடத்தில் முதலில் சொல்லிவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தில் உன்னிடத்தில் தெரிவித்து விட வேண்டும் என்று வந்துவிட்டேன் அல்லவா? என் பிள்ளையே, என்னாலும் ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு கஷ்டம் என்று அதற்குள்ளேயே நாம் சிக்கி தவித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு எப்போதும் சரியான முடிவுகள் கிடைத்து விடுவதில்லை. இதிலிருந்து எப்போதுமே நாம் எதிர்பாராத விஷயங்கள் நமக்கு நடந்து விடுவதில்லை. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று யோசிக்கும் முன்பே வாழ்க்கையே முடிந்துவிட்டது போல நமக்கு உணர்வுகள் தோன்றிவிடுகின்றது. இனி என்னதான் செய்யலாம், இனி எப்படிதான் இந்த வாழ்க்கையை பயணிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் என் பிள்ளை இந்த கருப்பனிடத்தில் நீ முறையிட்டாய் அல்லவா? அப்பா, எப்படியாவது இந்த வாழ்க்கையை எனக்கு நீங்கள் மீட்டு கொடு. துரோகத்தினுடைய ஆட்டம் அதிகமாகிவிட்டது. இவர்கள் எப்போது செய்வார்கள் என்று தெரியவில்லை. எனக்கு மேலும் மேலும் துன்பங்களை மட்டும்தான் கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ மனதளவில் காயப்பட்டாய் அல்லவா? உன்னுடைய இந்த காயங்களுக்கெல்லாம் மருந்தாக உன் அப்பன் தரக்கூடிய இந்த செய்தி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அமையும். ஏனென்றால் என் பிள்ளை நீ நினைத்தது போல எல்லாம் இவர்கள் திருதி எதையும் செய்யவில்லை. உனக்கு துரோகத்தை செய்ய இவர்கள் இப்போது மனம் திருந்தி விட்டார்கள் என்கின்ற நல்ல செய்தியை தான் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என்னப்பா சொல்கிறாய்? இவர்கள் திரிந்து விட்டார்கள், இதுவெல்லாம் நான் என்ன நம்பபடி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தாயா?
என் தங்கமே, இதை நீ நம்பிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்களுக்கு, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்த துரோகங்களுக்கும் சரியான தண்டனையை பெற்று கொண்டார்கள். இனிமேலும் உனக்கு ஏதேனும் கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலே இவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்காது என்பதை இவர்கள் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்லவா? நான் எத்தனையோ துரோகத்தை செய்ய நினைத்து அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கு நடக்கவில்லை. அத்தனையும் நாம் வாழ்க்கையில் நமக்கு எதிராகத்தான் திரும்ப வந்திருக்கின்றது. எதையெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அதையெல்லாம் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே ஒருவருக்கு பிரச்சனை வர வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அது நம் குடும்பத்திற்கே திரும்ப வந்துவிட்டது. இப்படி நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி அவர்களுக்கு நடக்காமல் நமக்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இனிமே ஒரு காலகட்டத்தில் தான் இவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் அவர்களுக்கு துணையாக இருப்பது போல தெரிகின்றது. அப்படி தெய்வம் அவர்களுக்கு துணையாக இல்லை என்றால் நிச்சயமாக இத்தனை நன்மைகள் அவர்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் மேலும் நாம் எவ்வளவுதான் செய்ய முயற்சி செய்தாலும் இதையெல்லாம் தாண்டி அவர்கள் நாம் நினைத்ததை விட மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த துரோகத்தை தோட்டு விடுத்து அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் நமக்கென்ன, என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லி ஒதுங்கி இருப்பதுதான் நமக்கு நல்லது என்று சொல்லி இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். கருப்பன் சொல்வது அத்தனையும் சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு தெய்வம் துணை இருக்கிறது என்பது வரை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு கெடுதலையும் செய்யும் போது மேலும் மேலும் உனக்கு நல்லது நடக்கிறது. அப்படி எண்ணும் போது சந்தேகம் வரத்தானே செய்யும். இந்த கருப்பன் இருந்து உனக்கு நடத்துகிறேன் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு தெய்வம் அவர்களுக்கு துணை இருக்கிறது என்பது மட்டும் தெரிந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த துரோகத்தை நான் வதம் செய்ய நினைத்து நிச்சயமாக இப்போது அவசியமற்றதாக மாறிவிடும். அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும் முன்னே அவர்கள் திருந்தி விட்டார்கள். இனி இவர்களால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. இன்னும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துரோகங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு துரோகத்தையே இந்த கருப்பன் ஒழித்து கட்டுகிறேன். நிச்சயமாக என் பிள்ளை, நீ வருத்தப்படாதே. இந்த சூழ்நிலையை நினைத்து வேதனைப்படாதே. எல்லாமே உன் வாழ்க்கையில் மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளும் நான் நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன். நீ நினைத்து விடவும் உனக்கு சரியான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்ல நிலையை நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். நிறைவோடு இரு, மன மகிழ்ச்சியோடு இரு. கருப்பனை கண்டதும் சந்தோஷமாக இரு. உன் அப்ப நான் இருக்கும் போது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு கெடுதல் நடக்க நான் அனுமதித்து விட மாட்டேன். ஒருபோதும் நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
என்றென்றும் அப்பனின் ஆசீர்வாதத்தோடு உனக்கான நன்மைகளை எல்லாம் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. துரோகம் ஒளிந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய விரைவாகவே நடக்கும். உனக்கான தெளிவு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். அப்பன் நடத்துவதை எல்லாம் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். நீ மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய வெற்றியை நீ எப்படி அடைகிறாய் என்பது மட்டும்தான் இந்த கருப்பனெல்லாம் நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி. இனி எல்லாம் உன் வசமாக மாறப்போகின்றது. இந்த வாழ்க்கையை நினைத்தது போல மாற்றிவிட வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.